வந்தே மாதரம். பார்த்துக்கிடுங்க. இவர் தான் நரேந்திர மோடி, பாரத பிரதமர். இவர் குஜராத்தில் இருக்கும்போது பெரிய பயங்கரமான வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. 2002 பயங்கரமான ஆள் இவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெரிஃபிக் பில்டப் கொடுத்து ரத்த காட்டேரி, மர்ச்சன்ட் ஆஃப் டெத்து அப்படிலாம் பேரை சொல்லி அவரை எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து பிரதமர் ஆக்கிட்டாங்க. அவர் வந்து 10 வருஷமாச்சு ஆட்சிக்கு வந்து. குடும்ப அரசியலால் நேற்று பேப்பர் வாங்கினேன், 6/2/2024 மாலை முரசு. குடும்ப அரசியலால் மற்றவர்களுக்கு வாய்ப்பு தர மறுக்கின்றனர். என்னது? குடும்ப அரசியலால் மற்றவர்களுக்கு வாய்ப்பு தர மறுக்கின்றனர். எதிர்கட்சிகளின் இன்றைய நிலைக்கு காங்கிரஸே காரணம். மோடி காட்டமான தாக்கு, பிரதமர் மோடி காட்டமான தாக்கு, எதிர்கட்சிகளும் பதிலடி. இது சரியான கோமாளியாக இருப்பார் போல இருக்கு இவர். நம்ம மோடி சரியான கோமா. நான் கூட 2014க்கு முன்னாடி இவரெல்லாம் சப்போர்ட் பண்ணி பதிவெல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ தான் கண்டிப்பாக இவர் கோமாளியாக தான் இருப்பார் தோணுது எனக்கு. அந்த ஒரே குடும்பம், குடும்ப அரசியல், குடும்ப அரசியலுங்கிறீங்களா? யார் குடும்ப அரசியல்? சோனியாவை தானே சொல்கிறீங்க? சோனியாவை தானே சார் சொல்கிறீங்க? நல்லா கேளுங்க, சோனியாவை தானே சொல்கிறீங்க? சந்திராசாமி வேறு ஒன்றுமே வேணாம். சந்திர நீட்டி முளைக்கெல்லாம் பேசவே வேண்டாம். சந்திராசாமி, ஏன் சந்திராசாமி நீ பிடிக்கல அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அந்த குடும்பம் ஓடிட போகுது. அந்த குடும்பமே ஓடிட போகுது. நம்ம இப்போ பேசினா நிறைய பேச வேண்டியிருக்கும். ஆனால் அதெல்லாம் வேண்டாம். இது 2024 இவருடைய புலம்பல், குடும்ப அரசியலால், குடும்ப அரசியலால் இவருடைய புலம்பல். இது 9/8/2023, அதுவும் மாலை முரசு. அதில் இவர் காங்கிரஸ் குடும்ப அரசியல். யார்? காங்கிரஸ் குடும்ப அரசியல். பிரணாப் முகர்ஜி சரத்பவார் பிரதமர் வாய்ப்பு பறித்தது, பிரதமர் மோடி கருத்து. கரெக்டு சார், கரெக்டு இல்லவேன்னு சொல்லலை, அது குடும்ப அரசியல் தான். காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு புலம்புறீங்களே, இது காங்கிரஸ் கிடையாது. 1969லேருந்து அது இந்திரா கட்சி, இந்திரா கட்சி, இந்திரா குடும்பம், இந்திரா குடும்பத்தின் கண்ட்ரோல் இருந்தது. அப்புறம் இடைப்பட்ட காலத்தில் இந்த ராஜீவ்காந்தி செத்த உடனே கொஞ்ச நாள் நரசிம்மராவ் கண்ட்ரோல் இருந்தது. அப்புறம் பழையபடி எல்லாம் முடிஞ்ச உடனே, ஜெயின் கமிஷன் விசாரணைலாம் முடிஞ்ச உடனே, அடடா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இனிமேல் அப்படின்னா சோனியா மேடம் அரசியலுக்கு வந்தாங்க. அன்னையிலேருந்து அது குடும்ப, சோனியா குடும்ப அரசியல் கட்சி, அவ்வளோதான், சிம்பிள். இது கூட தெரியலன்னா நீ ஒரு பிரைம் மினிஸ்டரு. இந்த அமித்ஷாவுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேனே, அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அப்போலோ வந்து பிச்சை எடுத்துகிட்டு போனார் அவர், அவருக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேன். சார் இந்த மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க ஐயா, அதை விசாரிங்க ஐயா அப்படின்னு. ஒன்றா தூக்கி குப்பை தொட்டில் போட்டுட்டு கேஸை மூடிட்டார் அவர். அதனால் ஒன்று டிலேயே பண்ணாமல் காங்கிரஸு காங்கிரஸு நேரு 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 அப்படின்னு புலம்பாம உடனே இந்திரா ஏன் சோனியாவை பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படின்னு கேளுங்க, சரிதானா? அதை விட்டுட்டு காங்கிரஸ் குடும்ப அரசியல், காங்கிரஸ் குடும்ப அரசியல், ஐயோ ஐயோ புலம்பி தீக்கிறாரு மோடி. என்னத்தா பண்ணி சொல்லிடுறது. ஜெய்ஹிந்த்.